பாருங்க, எங்கள் அம்மாச்சிக்கு திவசம் கொண்டாடிட்டு வீட்டு சாமி கும்பிட்டோம். பாருங்க, எங்கள் உறவுகள்லாம் எல்லாரும் வந்திருக்காங்க பாருங்க.
இங்க பார்த்து சொல்லு.
ஹாய் ஹாய் செல்லக்குட்டியெல்லாம் அங்கே பாருங்க.
இங்க பார்த்து சொல்லுங்க.
இதான் தம்பி, தம்பி ஒய்ஃபு, தம்பி பையன். இது சின்ன மாமா, உங்க பெரிய மாமா, உங்க சித்தி, உங்க அம்மாச்சி.
மருந்து வாங்கியாச்சு.
இவங்க பாருங்க, இவங்க தான் எங்கள் அம்மா. அவங்க தங்கச்சி முகத்தை காமிங்க. இவங்க எங்கள் தங்கச்சி, இவங்க எங்கள் வீட்டுக்காரங்க.
நீங்க சொல்லி இருந்தா நாங்க மேக்கப் போட்டு வந்திருப்போம்.
பாருங்க, இவங்க எங்கள் சின்ன சித்தி, இவங்க பெரிய சித்தி, இவங்க எங்கள் மச்சான் மாமா, பெரிய மாமா பையன். இது எங்கள் சித்தியோட பொண்ணு தங்கச்சி. இது பெரிய சித்தியோட மக, மூத்த மக. இவங்களும் எங்கள் தங்கச்சி தான். எங்கள் தம்பி ஒய்ஃபு சத்யா. இங்கே பாருங்க, தம்பி ஒய்ஃபு. தம்பி ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. செல்லங்களா இங்கே பாருங்க. ஹாய். இந்த வந்துட்டேன் தாத்தா, உங்களை காமிக்காமையா? இந்த காமிச்சிருவான் பாருங்க. இவங்க பெரிய தாத்தா, இவங்க அண்ணன், இது அண்ணனோட ஒய்ஃபு.
உங்களை பார்க்கணுமா?
இந்த காமிச்சிடுறேன் தாத்தா. பாருங்க, இவங்க தான் எங்கள் தாத்தா. ஏன் முகத்தையா? என் முகத்தை ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.